அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்கிற கருத்து வந்து, ஒரு மனுஷனாக மானிடராய் பிறப்பதே அரிது. அதுவும் 100 வருஷம் ஆரோக்கியமாக வாழணுங்கிற நல்லெண்ணத்தில் தான் சொல்கிறேன். இதை எல்லாருக்குமே இது பிடிக்கும் இந்த கருத்து. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் நம்மளுடைய பிள்ளைங்க எல்லாம் 100 வயசு ஆரோக்கியமாக வாழணும்னு தான் நினைப்போம். அதனால் இந்த கருத்தை ஏற்றிக்குவீங்க நம்புகிறேன். என்னென்னா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அதில் வந்து 8 மணி நேரம் உழைப்பு, 9 மணி நேரம் தூக்கம். ஏன்னா இந்த காலத்தில் 9 மணி நேரம் தூக்கம் அத்தியாவசியம். மனுஷன் நம்ம ரொம்ப டென்ஷனான உலகத்தில் வாழ்கிறோம். அதனால் 9 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் நல்லது உடம்புக்கு, ஆரோக்கியத்துக்கு. மீதி இருக்க 7 மணி நேரத்தில் மூணாக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 3 மணி நேரம் பொழுதுபோக்குக்கு வச்சுக்கோங்க. அதில் 1 மணி நேரம் செல்லு வச்சுக்கோங்க. மீதி 2 மணி நேரத்தில் சினிமா பாருங்கள், பாட்டு கேளுங்க, சங்கீதம் கேளுங்க, சினிமா பற்றி பேசுங்க. சினிமா 10 நாளைக்கு ஒருக்க சினிமாவுக்கு போங்க, அது நல்லது அது. அப்புறம் கோயிலுக்கு போங்க, அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி போங்க. மீதி 4 மணி நேரத்தில், ஏன்னா 3 மணி நேரம் பொழுதுபோக்குக்கு சொல்லிட்டேன். மீதி 4 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் அரை மணி நேரம் கண்டிப்பாக நைட்டு படுக்க போவையில் டைரி எழுதுங்க. அரை மணி நேரம் நைட்டு படுக்க போவையில் டைரி எழுதுங்க. அதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு டைரி எழுதுறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் கண்டிப்பாக புக்கு படிங்க. ஏதோ ஒரு புக்கு, ஏதோ ஒரு நாளிதழோ வார இதழோ ஆன்மீக புக்கோ கவிதையோ கட்டுரையோ ஏதோ ஒன்று கண் வந்து அச்சகத்தில் எழுதின எழுத்தை கண் பார்த்து படிக்கணும், அதுதான் நல்லது. இது தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. அப்புறம் அரை மணி நேரம் ஆன்மீகத்தில் சாமி கும்பிடுங்க. அது காலை பொழுது மாலை பொழுது உங்கள் வசதியை பொறுத்து சாமி கும்பிடுங்க. அரை மணி நேரம் வந்து விளையாடுங்க. பெரியவங்க தாயம், பல்லாங்குழி, பரமபதம் இந்த மாதிரி விளையாடுங்க. ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தால் கிட்டி, நிறைய விளையாட்டு இருக்குது. ஆம்பளை பிள்ளைங்க விளையாடுங்க. வயசானவங்க ஆம்பளைங்க இருந்தால் சீட்டு கச்சேரின்னு சொல்லுவாங்க. சூதாட்டம் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. சீட்டு கச்சேரின்னு முன்ன கல்யாண வீட்டிலலாம் விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஆம்பளைங்க வயசானவங்க விளையாடுங்க. ஏதாவது வயசை பொறுத்து ஏதோ ஒரு விளையாட்டு வயசை பொறுத்து விளையாடுங்க. அப்புறம் இந்த நாளாக பிரிச்சுட்டேன்னா எப்படின்னா, அரை மணி நேரம் வந்து ஆன்மீகம், அரை மணி நேரம் விளையாட்டு, அரை மணி நேரம் கவிதை, கட்டுரை, புக்கு ஏதோ ஒன்று கண்ணில் படிக்கணும். ஃபோன்லலாம் படிக்கக்கூடாது, கண்ணில் படிக்கணும். அந்த மாதிரி அரை மணி நேரம் டைரி, அரை மணி நேரம் விளையாட்டு, அரை மணி நேரம் ஆன்மீகம். மீதி இருக்க 2 மணி நேரத்தில் நமக்காக, ஒவ்வொரு மனிதனும் நமக்கு 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் நமக்காக செலவிடணும். என்னென்னா, ஃபஸ்ட்டு 1 மணி நேரம் காலையில் 1/4 மணி நேரம் சாப்பிடணும், மென்று உணவு சாப்பிடணும். மதியானம் 1/4 மணி நேரம் மென்று உணவு சாப்பிடணும். மாலையில் 1/4 மணி நேரம், இரவு 1/4 மணி நேரம். இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு ஒவ்வொரு தடவையும் காக்கா மணி நேரம் அந்த சாப்பாட்டிலே கவனம் செலுத்தி சாப்பிடணும். மீதி 1 மணி நேரத்தில் 1/4 மணி நேரம் குளிக்கணும், 1/4 மணி நேரம் டாய்லெட்டுக்கு, கால் மணி நேரம் மூஞ்சி கழுவ கொள்ள, கால் மணி நேரம் மேக்கப்பு, இதெல்லாம் அமைதியாக, பொறுமையாக, சந்தோஷமாக, ஜாலியாக செஞ்சோம்னா நம்ம உடம்பு நன்றாக இருக்கும். இதுதான் மனித வாழ்க்கை.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இந்த கருத்தெல்லாம் தயவு செஞ்சு கேட்டுக்கங்க. நான் வந்து விளம்பரத்துக்காகவோ பணத்துக்காகவோ சொல்ல, உலகம் ரொம்ப தறி கெட்டு போயிட்டுருக்கோம் நம்மலாம். நம்ம மனுஷன் வந்து ரொம்ப நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. அடுத்த நிமிஷம் நிலையில்லாத வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கூடாது. பூமி கடவுள் படைச்சார், ஆகாயம் படைச்சார், தண்ணி நேச்சராக கிடச்சிச்சு, காற்று நேச்சராக கிடச்சிச்சு. இதெல்லாமே நம்ம மனுஷன் வாழ்கிறதுக்கு தான் கிடச்சிருக்கு. அந்த வாழ்க்கையை நம்ம திருப்பி திருப்பி போர் அடிக்காதீங்க. இந்த மானிடராய் பிறப்பதே அரிது. நமக்கு தான் கடவுள் ஆறறிவு கொடுத்துருக்கு, நமக்கு தான் சொந்த பந்தம் எல்லாமே நமக்கு தான் சிரிக்க கடவுள் கொடுத்துருக்கு. அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு செகண்டையும் வாழ்க்கையை நன்றாக, சந்தோஷமாக, அமைதியாக, ஆனந்தமாக, நல்ல விதத்தில் வாழ்க்கையை அனுபவித்து ஆரோக்கியமாக 100 வயசு வாழணும். அந்த எண்ணத்தில் தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த கருத்தில் உங்களுக்கு கடுகளவு பிடிக்கலைன்னா கூட என்னை மன்னிச்சிக்கங்க. நன்றி, வணக்கம்.